இலவசமாக இயங்கிய ஆதார் மையம் திடீரென வாடகை விதித்த நிர்வாகம். திங்கள் நகரை உலுக்கும் போஸ்டர் யுத்தம் பின்னணி என்ன? கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள்நகரில் மக்கள் சேவைக்காக இயங்கி வரும் ஆதார் மையத்திற்கு திடீரென வாடகை நிர்ணயம் செய்யப்பட்ட விவகாரம் தற்போது பெரும் அரசியல் மற்றும் சமூக விவாதமாக உருவெடுத்துள்ளது. திங்கள்நகர் பேரூராட்சிக்கு சொந்தமான கட்டிடத்தில் கடந்த 6 ஆண்டுகளாக எவ்வித வாடகையும் இன்றி பொதுமக்களின் நலன் கருதி ஆதார் சேவை மையம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. சாமானிய மக்களுக்கு பேருதவியாக இருந்த இந்த மையத்திற்கு தற்போது திங்கள்நகர் பேரூராட்சி நிர்வாகம் மாதம் 10,000 ரூபாய் வாடகையை நிர்ணயம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பேரூராட்சி நிர்வாகத்தின் இந்த திடீர் முடிவானது மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ள நிலையில், இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திங்கள்நகர் பேரூராட்சி காங்கிரஸ் கமிட்டி களத்தில் இறங்கியுள்ளது. நகரின் முக்கிய வீதிகள் மற்றும் மக்கள் கூடும் இடங்களில் அவர்கள் ஒட்டியுள்ள போஸ்டர்கள் பொதுமக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்து வருகின்றன. அந்த போஸ்டர்களில் ஆதார் சேவை மையத்தை மூடத் துடிக்கும் திங்கள்நகர் பேரூராட்சி நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம் என்ற வாசகங்கள் அச்சிடப்பட்டு நிர்வாகத்தின் முடிவுக்கு கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கும் போது, மாவட்டத்தில் உள்ள 9 இடங்களில் ஆதார் சேவை மையங்கள் இலவச கட்டிடங்களில்தான் இன்றும் இயங்கி வருகின்றன. அப்படியிருக்க திங்கள் நகரில் மட்டும் வாடகை கேட்பது எந்தவிதத்தில் நியாயம் என்று கேள்வி எழுப்புகின்றனர். எனவே ஏழை எளிய மக்களின் அத்தியாவசிய தேவையான இந்த ஆதார் சேவை மையம் முன்பிருந்ததைப் போலவே இலவசமாக இயங்க அனுமதிக்க வேண்டும் என்றும், மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் இவ்விவகாரத்தில் உடனடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்றும் கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன. திங்கள் நகரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த விவகாரத்தில் பேரூராட்சி நிர்வாகம் என்ன முடிவெடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
Thingalnagar பேரூராட்சியில் ஒரு இ-சேவை மையம் வந்து பில்டிங்கில் வந்து, அதாவது பஞ்சாயத்துக்குள்ள பில்டிங்கில் வந்து ஒரு ஆதார் மையம் செயல்பட்டு வந்தது. கிட்டத்தட்ட 6 வருஷமாக இங்கே தான் அந்த ஆதார் மையம் செயல்பட்டு இருக்குது. இதில் இப்போ என்னென்னா, இந்த 6 வருஷமாக செயல்பட்டு இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதே போல் மாவட்டத்தில் தாலுகா ஆஃபீஸில் எல்லாம் வந்து 6 இடங்களில் வந்து இந்த ஆதார் மையம் செயல்பட்டு இருக்குது. இந்த 6 எங்கே செயல்பட்டாலுமே அந்த ஆதார் மையத்துக்கு வாடகை இதுவரை எந்த யாருமே வசூலித்ததில்லை. ஆனால் இந்த ஆதார் மையம் திங்கள்நகர் பேரூராட்சியில் செயல்பட்டு வரும் ஆதார் மையத்துக்கு மட்டும் இந்த பேரூராட்சி நிர்வாகம் இந்த பில்டிங்கை வந்து தனியார் வேற ஒரு ஆளுக்கு தாரை வார்க்க புது நல்ல ஒரு எண்ணத்தினால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆதார் மையத்துக்கு கட்டணத்தை நிர்ணயிக்கிறாங்க, வாடகை. இந்த வாடகை நிர்ணயிக்கும் போது இந்த பில்டிங் என்ன ஆகும்னா, அவங்க நிறுவனம் இங்கேருந்து மாறி வேறு இடங்களுக்கு போயிடும். போயிடுச்சுன்னா சுற்று வட்டாரத்தில் பயன்பெற்று இருந்த, அதாவது பார்த்திங்கன்னா Thingalnagar பேரூராட்சி உட்பட்ட மக்கள் வராங்க, பக்கத்தில் தலக்குளம் பஞ்சாயத்தில் வராங்க, சுற்றுவட்டத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் ஒரு ஜங்ஷன் பாயிண்ட்டு இந்த திங்கள் சந்தை தான். இங்கே வரவங்க எல்லாருமே இதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னென்னா, இந்த வாடகை நிர்ணயிக்கும் போது இந்த பில்டிங் வந்து மாறி போயிடுச்சுன்னா யாருக்குமே பயனில்லாத இருக்குது. அது பிறகு ஒரு ஆதார் கரெக்ஷனால நம்ம எங்கே போனோம், வெளியிடங்களுக்கு தான் தேடி போகணும். அங்கே போகும்போது அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. மற்றும் இந்த ஆதார் மையத்தை மாற்றியனால அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்குன்னு தெரில. 6 வருஷமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்து, ஆனால் இப்போ அவங்க என்னென்னா, இந்த பில்டிங்கை வந்து தனியாருக்கு வேறு யாரோ ஒரு ஆளுக்கு கொடுக்கணும், இங்கேருந்து இந்த ஆதார் மையத்தை மாற்றணுங்கிற உயரிய ஒரு நல்ல ஒரு எண்ணம் அவங்களுக்கு. மக்கள் அலகழித்து அதில் ஒரு சந்தோஷம் அடைகிறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் யாரை திட்டுறாங்கன்னா, திராவிட அரசு, திராவிட மாடல் எங்கன்னு கேட்குறாங்க. திராவிட மாடல் அரசு எங்கன்னு கேட்கும்போது அரசுக்கு இப்போ இருக்க தமிழக முதல்வருக்கு, தமிழ்நாட்டு அரசுக்கு ஒரு அவப்பெயரை உருவாக்குறாங்க. இதை வந்து திட்டத்தை கைவிட்டு பொதுமக்கள் எல்லாரும் பயன்படுத்தும்படி இந்த ஆதார் மையத்தை எங்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.